வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்டம் சிறுமுகை வன ஊழியர்கள் சிறுமுகை வனம் கூத்தாமண்டி பிரிவு மற்றும் எதிர்மூஞ்சி முகாம் வனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது பவானிசாகர் அணை நீர்த்தேக்க பகுதி, சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் சிறுமுகை வனப்பகுதி ஆகியவை சந்திக்கும் பகுதியில் தாயை பிரிந்து ஒரு குட்டி யானை உடல் மெலிந்த நிலையில் அங்குமிங்கும் பரிதாபமாக சுற்றியது. இதை பார்த்த வன பணியாளர்கள் சுற்றுப்பகுதியில் யானைகள் கூட்டம் ஏதேனும் உள்ளதா என தேடி பார்த்தனர். யானைகள் கூட்டம் ஏதும் இல்லாததால் பத்து மாதமான குட்டி ஆண் யானையை சிறுமுகை எதிர்மூஞ்சி வனத்துறை முகாமிற்கு அழைத்து வந்தனர். இதுகுறித்து சிறுமுகை வனச்சரக அலுவலர் மனோஜிற்கு தகவல் தெரிவித்தனர். மாவட்ட வன அலுவலர் உத்தரவின் பேரில் மாவட்ட வனத்துறை கால்நடை டாக்டர் சுகுமார் உடல் மெலிந்த குட்டி யானைக்கு மருத்துவ சிகிச்சை மற்றும் சத்தான உணவு வழங்கி வருகிறார். சுற்றுப்பகுதியில் உள்ள வனப்பகுதிகளில் யானைகள் கூட்டமாக உள்ளதா எனவும் குட்டியை தாய் யானையுடன் சேர்க்கவும் வன ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது சிறுமுகை வனத்துறையினர் குட்டி யானைக்கு தேவையான பசுந்தீவனம் மற்றும் சத்தான உணவுப் பொருட்களையும் மருந்து மாத்திரைகளையும் வழங்கி வருகின்றனர்.
இல்ல, அப்படியே வச்சுக்கோங்க டாக்டர் சார். டாக்டர் சார், அப்படியே கொடுங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே திருவேதிக்குடியில் வேதபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை பலர் குத்தகை சாகுபடி செய்து வருகின்றனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக ஷேக் தாவூத் என்பவர் நஞ்சை நிலத்தில் சாகுபடி செய்து வந்தார். ஆனால் கோவிலுக்கு செலுத்த வேண்டிய குத்தகை தொகையை செலுத்தாமல் ஜிமிக்கி கொடுத்து வந்தார். கோவில் நிர்வாகம் நிலத்தை மீட்கும் முயற்சியாக தஞ்சாவூர் வருவாய் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இவ்வழக்கை விசாரித்த நீதிமன்றம் குத்தகை வழங்காதவரிடமிருந்து நிலத்தை மீட்க கோவில் நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டது.
அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் வருவாய் நீதிமன்ற ஆய்வாளர் புவனேஸ்வரி, வருவாய்த்துறையினர் இணைந்து மூன்று புள்ளி இருபத்தி ஓரு ஏக்கர் நிலத்தை மீட்டு கோவில் அறங்காவலர் வெங்கடாச்சலம் மற்றும் செயல் அலுவலர் ராஜரத்தினத்திடம் ஒப்படைத்தனர். மீட்கப்பட்ட நிலத்தில் அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என்ற அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. இதன் தற்போதைய மதிப்பு இரண்டு கோடி ரூபாய் என வருவாய்த்துறை அதிகாரிகள் கூறினர். கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களை கடந்து கரூர் மாவட்டத்தில் இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு பாய்ந்து காவிரியில் கலக்கிறது நொய்யல் ஆறு. திருப்பூர் ஆற்றங்கரையோரம் உள்ள பல தொழிற்சாலைகளில் இருந்து ரசாயன கழிவுகள் நொய்யல் ஆற்றில் கலந்து நீர் மாசுபடுகிறது. பெய்து வரும் பருவமழையால் நொய்யல் ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. எனினும் ரசாயன கழிவுகள் ஆற்றில் கலந்து நுரையுடன் வெள்ளம் பாய்கிறது. நான்கு மாவட்டங்களின் நீராதாரமாக விளங்கும் நொய்யலில் ரசாயன கழிவுகள் கலக்காமல் தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். நீர்வளத்துறை அதிகாரிகள் கூறுகையில், நொய்யலில் வெள்ளம் பெருக்கெடுப்பதால் தரைப்பாலத்தை கடக்கும் மக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அணைப்பாளையம் தரைப்பாலத்தை கடந்த மக்கள் செல்லாத வகையில் போலீசாரின் உதவியுடன் பேரிகார்டு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பெருக்கெடுக்கும் தண்ணீரை கண்ட உற்சாகத்தில் பாலத்தின் மீது ஏறி நின்று செல்ஃபி எடுப்பது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடக்கூடாது என்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே டோல்கேட் பகுதியில் போலீசார் இன்று அதிகாலை வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக வந்த சொகுசு காரை போலீசார் சோதனை செய்தனர். காரில் பிளாஸ்டிக் பைகளில் இருந்த மூட்டைகள் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. காரில் இருந்த வடமாநில நபர்களிடம் கேட்டபோது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். சந்தேகமடைந்த போலீசார் மூட்டைகளை சோதனை செய்தனர். மூட்டைகளில் இருநூற்றி பதினைந்து கிலோ குட்கா பதுக்கி கடத்துவது உறுதியானது. கடத்தலில் ஈடுபட்ட ராஜஸ்தானை சேர்ந்த பெருஷா மற்றும் பெங்களூருவை சேர்ந்த ஹட மாதா சிங் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கார் மற்றும் இருநூற்றி பதினைந்து கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது.